Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம prawn tempura எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது ஒரு Japanese டிஷ்ஷு. வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது சுட சுட மொறு மொறுன்னு சாப்பிட வேண்டிய ஒரு டிஷ்ஷு. நான் முக்கால் கிலோ prawns வாங்கியிருக்கேன். இது டைகர் ஜம்போ prawns, நல்லா பெரிய சைஸில் இருக்கும். உங்களுக்கு இந்த பெரிய சைஸில் கிடச்சா நீங்கள் இந்த சைஸில் பார்க்கலாம், இல்லாட்டி போனால் மீடியம் சைஸில் கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி சுத்தமாக இது போல் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு பேட் பண்ணி அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடணும். நல்லா ஃபுல்லாக ட்ரையாக இருக்கணும். மறக்காமல் இதில் நடுவில் இருக்கிற இந்த வெயின்ஸை எடுத்துருங்க, அதில் மண் இருக்கும். முக்கியமான ஒரு ஸ்டெப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இறாலை தலைக்கீழே பெரட்டி இது போல் லேசாக கோடு போட்டுக்கோங்க. இது போல் கோடு போட்டிங்கன்னா தான் அந்த இறால் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்போ தான், இல்லாட்டி போனால் அது அப்படியே வளைஞ்சி வந்துடும். அது வளையாமல் நம்ம பொரிக்கணும். பார்த்துக்கோங்க, இது போல் இருக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஜில்லுன்னு ஒரு பச்சை முட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. சாரி, நான் அதை வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். அரை டீஸ்பூன் black pepper, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் baking powder, ஒரு கப்பு மைதா மாவு நல்லா ஃப்ரீசரில் வச்சு ஜில்லுன்னு இருக்கணும். அதே மாதிரி ஒரு ரெண்டு கப்பு தண்ணி, அதுவும் ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். மாவும் தண்ணியும் முட்டையும் ஜில்லுன்னு தான் இருக்கணும் கண்டிப்பாக. முதல்ல நம்ம மைதா மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம் ஒரு கிண்ணத்தில். நல்லா அதை ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் முட்டையை உடச்சி அதுக்குள்ளார ஊற்றிடலாம். இது போல் ஊற்றிட்டு அந்த முட்டையை மட்டும் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுடலாம். இது போல் ஒரு ஃபோக் வச்சு நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போ இது கூட நம்ம ஐஸ் தண்ணியை ஊற்றலாம். தண்ணி ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது போல் நல்லா கலக்கிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலக்கலாம். இந்த மாவு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேசாக கொஞ்சம் கட்டி முட்டியுமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், மாவு இப்படி தான் இருக்கணும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பேக்கிங் பவுடரையும் அதில் போட்டு கலக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக கலக்கிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. இது போல் இருக்கணும் கரெக்டாக. ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு அதையும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை எடுத்து நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இதை கொஞ்ச நேரம் ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த எறாக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். முதல்ல நான் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். மிளகுத்தூளை கொஞ்சம் தாராளமாக போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு தடவி விடுங்க இது போல். ஏன்னா இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம போட போகிறதில்ல, வெறும் உப்பும் மிளகுத்தூளும் தான். ரெண்டு வாரமாக என்னோடய பேர பிள்ளைங்களோட வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரீசரில் இருக்கிற மாவை எடுத்து நம்ம இப்போ இந்த இறாலை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் நல்லா முக்கி எடுத்து நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இதை உடனே உடனே பொரித்து எடுத்து அதை சுட சுட இருக்கும்போதே மொறு மொறுன்னு சாப்பிட்ணும். இதை ரொம்ப நேரம் வச்சுருக்க முடியாது. ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா சாஃப்ட் ஆகிடும். உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ணும். இது கூட நீங்கள் chilli sauce, tomato sauce, green chutney அந்த மாதிரி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ஃபுட்டு, எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். See you on my next video. Bye bye.